வித்யானந்தமயாத்மனே, வித்யை, அறிவு, சித், இதனால் கிடைக்கிற ஆனந்தமாக இருப்பவன். வித்யினால் கிடைக்கக்கூடிய ஆனந்தம். இந்த வித்யைங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. பழங்காலத்தில் வித்யைன்னு சொன்னால் கடவுளை உணர்வது தான் வித்யை. இன்றைக்கெல்லாம் நாம் வித்யை அப்படின்னு சொன்னால் something to do with education அப்படின்னு நினைக்கிறோம். Education should make one understand God. Education should make one experience godliness. அதுக்கு தான் எஜுகேஷன்னு பேரே தவிர வெறுமனே நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது எஜுகேஷன் இல்லை. அதனால தான் அதுக்கு வித்யை அப்படின்னே சொன்னார்கள். ஆனால் காலப்போக்கில் எஜுகேஷனுங்கிறத பலவிதமாக மாற்றி வச்சுருக்கோம். எப்படி தெரியறது? இந்த வித்யைங்கிற வார்த்தையே எடுத்துப்போம். பழக்கத்தில் இந்த வித்யைங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிறோம்? எங்கேயாவது பூஜையில் சொல்லும்போது பிரம்ம வித்யை, ஸ்ரீ வித்யை அப்படின்னு சொல்கிறோமே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறச்சே வித்யைங்கிற வார்த்தையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? யாராவது கொஞ்சம் அப்படி பொம்பாஸ்டிக்காக இருந்தால், தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஆடம்பரமாக ஆர்ப்பாட்டமாக கொஞ்சம் பொம்பாஸ்டிக்காக இருக்கக்கூடியவர்களை பார்த்து வித்தை காட்டுகிறார்கள் அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்போ வித்யைங்கிறதையே நாம் எந்த அளவுக்கு மாற்றி வச்சுருக்கோம்னா something which is arrogant and something which is bombastic அப்படின்னு மாற்றி வச்சுருக்கோம். கல்வி அது அல்ல. சொல்லப்போனால் கல்வி பணிவை தர வேண்டும், ஆடம்பரத்தையும் ஆரவாரத்தையும் தரக்கூடாது. கல்வி அதிகப்பட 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 பணிவு அதிகமாக வேண்டும். ஆனானப்பட்ட சரஸ்வதி அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அவள்தான் தலைவி, அறிவுக்கெல்லாம் அவள்தான் தலைவி. சாரஸ்வதம் இருந்தால் அது புத்தியை தரும், அறிவை தரும், ஞானத்தை தரும் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த சரஸ்வதி தானே சொன்னா கற்றது கையளவுன்னு. கற்றது கையளவுன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, யாரோ சாதாரண மனிதர்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, சரஸ்வதியே சொன்னாளாம் கற்றது கையளவு அப்படின்னா கல்விங்கிறது எந்த விதமான பணிவை தர வேண்டும், கல்வி எங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டும்னா தெய்வத்தை உணர்கிற நிலையில் நிறுத்த வேண்டும். அதுக்கு மாத்திரம்தான் வித்யைன்னு பேரு. பிரம்ம வித்யை, கல்வி எதுவாக இருந்தாலும் அதுதான். அந்த மாதிரியான ஒரு வித்யை இருக்கும்னு சொன்னா அந்த வித்யினால் கிடைக்கக்கூடியது என்ன? பரம ஆனந்தம். வித்யானந்தமயாத்மனே, அத்தகைய வித்யையின் வடிவமாக இருப்பவன், அந்த வித்யையின் ஆதாரமாக இருப்பவன், அந்த வித்யை மயமாக இருப்பவன். வித்யானந்த மயாத்மனே.